Jothida Vidiyal YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ கால பைரவரின் பரிபூரண அருளாசியுடன் உங்கள் ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆனி மாதத்துடைய ராசி பலனை பார்க்க போகிறோம். 12 ராசிக்கு. இது எப்படி நான் இங்கிலீஷ் தேதியில் பார்த்தீங்கன்னா 15/6/2024 16/7/2024 வரைக்கும் இருக்கக்கூடியது ஆனி மாதம். இந்த மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ராசிக்கும் சந்திராஷ்டம தினம், சுப அசுப தினங்கள் பார்க்க போகிறோம். முக்கியமாக இந்த மாதத்தில் கோச்சார கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய கிரகங்களுடைய அமைப்பு, அது நகர்வக்கூடிய அமைப்பு, சூரியன், சுக்கிரன், புதன், இந்த மாத கிரகங்கள், சந்திரன் நாள் கிரகம். ஸோ இதை சுற்றி வரக்கூடிய இந்த காலகட்டத்தோடு சேர்த்து வருட கிரகமான குரு, சனி, ராகு, கேது இவர்களையும் இணைச்சு சொல்லக்கூடியது. அப்போ இந்த சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த 4 கிரகத்தோடைய அமைப்பு ரொம்ப முக்கியமானதாக இருக்கும் ஒவ்வொரு மாத ராசி பலனுக்கு சொல்லும் பொழுது. சூரியன் வந்து இந்த திருப்ப ஆனி மாசத்துல பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்வார். அவர் ஒரு மாதம் வரைக்கும் இருப்பார். மிக நீண்ட மாதம் இந்த ஆனி மாதம். சூரியன் ஏன்னா ரொம்ப நாள் அங்கே இருப்பார். அதுக்காக ஏன்னா 32 நாட்கள் அங்கே இருக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு வரும். அதனால தான் மிகப்பெரிய மாதம் ஆனி மாதம் அப்படிமா. சேஷ்டா அப்படின்னா பெரியன்னு அர்த்தம். அதனால தான் சேஷ்டா அபிஷேகங்கள்லாம் நடைபெறும். இன்னும் ஒரு பெரிய சிறப்பு என்ன அப்படின்னா இந்த மாசத்துல சூரியன், சுக்கிரன், புதன் மூணும் இணைஞ்சி மிதுன ராசியில 16 நாட்கள் இருக்க போறாங்க. இந்த காலகட்டத்தில் ஒரு குழந்தை பிறந்தது அப்படின்னா அதோடைய வாழ்க்கை சுனாமி மாதிரி புரட்டி போடும். சரிங்களா? ஏன்னா அது ஒரு அமைப்பு, அப்படி சேர்ந்து நிற்கக்கூடாது. அடுத்தடுத்த கிரகங்கள் தான். ஆனால் ஒரே ராசிக்குள்ளார சூரியன், புதன், சுக்கிரன் இணைவு ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் ஒரு ஜாதக அமைப்பு வந்தது அப்படின்னா அது கொஞ்சம் போராட்டத்தை கொடுக்கும். அது ஒரு பாதிப்பை தரக்கூடிய மாதம் இந்த மாதம். அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் வந்து நல்ல தன்னுடைய ஆட்சி வீட்டில் மிதுன ராசியில் 14/6/2024 சூரியனுக்கு முன்னாடியே புதன் வந்து உக்காந்து சூரியன் பின்னாடி வந்து புதன் ஆதித்ய யோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு. அடுத்தது புதன் வந்து 29/6 நகர்ந்து போய் கடகத்தில் அமர்ந்திருப்பார் பகை வீட்டில். செவ்வாய் பகவான் 12/7/2024 ஆனி மாத கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா ரிஷபத்திற்கு பெயர்ச்சியாகி குருவும் செவ்வாயும் பார்த்தீங்க அப்படின்னா இணைய போகிறாங்க. குரு இணையும் பொழுது ரொம்ப சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். ஏன்னா அங்காரனோட இணையும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அதாவது குருச்சந்திர யோகம் மாதிரி இந்த யோகங்களும் கொடுப்பதற்கான வாய்ப்பு மிக அதிகம் இருக்குது. அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. சரிங்களா? இப்படி இருக்கும் பொழுது சுக்கிர பகவான் மிதுன ராசியில் இருந்து கடக ராசிக்கு 7/7/2024 அவரும் போய் உட்கார்ப்பாரு. இதுதான் கிரக நிலைகள். அப்படி இருக்கக்கூடிய நிலையில 12 ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
தனுசு ராசி நேயர்களே, உங்கள் ராசி அதிபதி ஆல்ரெடி 6ல் போய் உட்காந்துருக்காரு. ருண ரோக சத்ராதிபதி இடத்துல உட்காந்துருக்காரு. கண்டிப்பாக நோயை கொடுக்க மாட்டார், எதிரியை கொடுக்க மாட்டார். சரிங்களா? ஆனால் இந்த பணங்கிற ஒன்றில் பூந்து விளையாடுவார். உங்ககிட்ட பணம் இருந்ததுன்னா நீங்கள் வெளியில் யாருக்காதும் அது திருப்பி வருமா வராதான்னு யோசிக்காமல் எமோஷனலாக கொடுத்துருவீங்க. இது ஒன்று. இல்லையா நம்ம ஒரு பெரிய திட்டமாக போட்டு, ஏன்னா சுகஸ்தானத்தில் ராகு உட்காந்துருக்கிறதுனால வண்டி வாகனத்துக்கோ இல்லை ஒரு வீடு கட்டுறதுக்கோ ஃப்ளாட் வாங்குறதுக்கோ மனம் வாங்குறதுக்கோ ஏதோ ஒரு விஷயத்துக்காக பெரிய அகல கால் வச்சு கடன் வாங்கிடுவீங்க. ஸோ இந்த ரெண்டையும் 6ஆம் இடத்துல உட்காந்து குரு பெருக்க போகிறாரு. அதனால் அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ராசி அதிபதி அங்கே போய் உட்கார்றதுனால. அதே நேரத்தில் 5ஆம் இடத்துல 5ஆம் அதிபதி சுய புத்தியில் இருக்கார். கோபத்தை தள்ளி வச்சுட்டு அவன் செவ்வாய் உங்கள் ராசிக்கு நல்ல நட்பாக இருந்தாலும் கூட ஆட்சியாய் உட்காரும் பொழுது சனியின் பார்வை இருக்கிறதுனால கோபத்தை ஓரங்கட்டி வச்சுட்டு உங்களுடைய முயற்சியில் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா வெற்றி அடையக்கூடிய மாதமாக இது இருக்கும். ஏன்னா மறுபடியும் குருமங்கள யோகத்தில் 6ல் இருக்கும் பொழுது கண்டிப்பாக மறைமுகமாக உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய சர்வீஸ் மூலியமாக யாரெல்லாம் நீங்கள் வேலை பார்க்குறீங்களோ, கை நீட்டி பணம் வாங்குறீங்களோ, வேலை செஞ்சு அதுக்கெல்லாம் நல்லதொரு பலன் கிடைப்பதற்காக நல்ல வாய்ப்புகள் வருவதற்கு உரிய நாளாக இந்த 12/7க்கு அப்புறம் மாறப்போகுது. அதை பயன்படுத்திக்கிங்க. 7ஆம் இடத்துல போய் சூரியன், புதன், சுக்கிரன் 3 பேர் உட்காந்துருக்காங்க. 7ஆம் அதிபதி 7ல இருந்து உங்கள் ராசியை பார்க்கறது பாதகாதிபதியாக இருந்தாலும் அவர் பார்க்கறது மனைவியின் கணவனாக இருந்தால் மனைவி கை ஓங்கும், மனைவியாக இருந்தால் கணவன் கை ஓங்கும். இது ஒன்று. பாக்யாதிபதி 7ல் போய் உட்கார்றாரு. அப்போ 6, 11 அதிபதி சுக்கிரனும் போய் உட்கார்றாரு. அப்படி இருக்கும் பொழுது கணவன் மனைவிக்குள் நிறைய பிரச்சனைகள் வரும். யார் நம்ம பெரிய ஆளுங்கிற அந்த ஒரு விஷயத்துக்கு வந்துடும். நான் சொல்கிறத தான் நீ கேட்கணும் அப்படிங்கிற பிரச்சனை வரும். அதை முதல்ல ஓரங்கட்டிடுங்க யாராக இருந்தாலும். அதுதான் இங்கே பெரிய டிராபேக்கு இந்த மாதத்தில். தந்தையின் சொல், தந்தையின் பேச்சை கேட்குறதா இல்லை பொண்டாட்டி பேச்சை கேட்குறதா இல்லை உடன்பிறப்புகள் பேச்சை கேட்குறதான்னு ஒரே மனசு கடந்த அலைபாயும். யார் பேச்சை நம்ம கேட்குறதுன்னு. எது நல்லதோ எது தர்மத்தின் வழியாக செல்லுமோ அதன் வழியாக போங்க. கண்டிப்பாக அது நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். சரிங்களா? 3ல் இருக்கக்கூடிய சனி பகவான் உடன்பிறப்புகள்கிட்ட ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஆனால் அவர்களுடைய உதவிகள் உங்களுக்கு கிடைக்காது, கிடைக்க விடாது சனி. ஏன்னா உங்கள் கர்மாவை நீங்கள் தனியாக அவஸ்தை பண்ணணும்னு இருக்கிறப்ப அது என்ன பண்ணும்? அதனால் பெருசாக எதிர்பார்க்காதீங்க. சகோதரருக்குள்ளே தேவையில்லாத மனக்கசப்பு வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த மாதம். கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. ஏன் அப்படின்னா இந்த சனி ஏற்கனவே வந்து செவ்வாயை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அடுத்தது குருமங்கள யோகத்தில் கேதுவோட போய் இணைவார். கேதுவே செவ்வாய் மாதிரி செயல்படுவார். அவர் 10ல் உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அப்போ திரிகோண சந்திப்பு வேற ஏற்படும் இந்த காலகட்டத்தில். சரிங்களா? அப்போ அப்படி இருக்கும் பொழுது தேவையில்லாத பிரச்சனைகள் உடன்பிறப்புகளோட வேண்டாம். ஒன்று.
யார் கூடயுமே வேண்டாம். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல கூட செய்கிறாங்களா, அடுத்தவங்களை பற்றி புரளி பேசாமல் செய்கிறாங்களா, ஓகே. செய்யலையா உங்களால் முடிஞ்சால் செய்யுங்க, இல்லை அப்படின்னா எக்ஸ்கியூஸ் கேட்டுக்கோங்க. இல்லை உங்கள் வேலையை மட்டும் கரெக்டாக பார்த்துட்டு என்னோடய வேலை எனக்கே டயர்டாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கிக்கிட்டிங்கன்னா நல்லது பலன் உங்களுக்கு வந்து சேருங்க. சரிங்களா? இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா 10இல் இருக்கக்கூடிய கேது கர்மஸ்தானத்தில் இருக்கிறதுனால தாய் வழி கர்மாக்கள் மூலியமாக தந்தை வழி கர்மாவும் சேர்ந்து உங்களுக்கு இந்த காலகட்டத்தில், ஏன் அப்படின்னா ராகு கேது 4 10 பார்க்கறதுனால தாய் தந்தை இவர்களுடைய வாங்கி வந்த கர்மாவுக்கு ஏற்ற மாதிரி கோச்சாரம் செயல்பட போகுது. நமக்கு தெரியாது இல்லையா எந்த கர்மா எப்படின்னு. தாய் தந்தையே பேணி பார்த்துக்காங்க. தாய் தந்தைக்கு உடல்நிலை சரியில்லைன்னா மருத்துவ செலவு இருந்ததுன்னா முகம் சுளிக்காமல் ஒத்துக்குங்க. அவங்களுக்கு ஏதாவது உதவியாக அவங்களுக்கு உடல் உழைப்பை கொடுங்க. அது நல்ல பலனை உங்களுக்கு கொண்டுட்டு வந்து கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் பித்திருக்கள் வழிபாடு உங்களுக்கு மேன்மையை கொடுக்கும். சரிங்களா? அதை பாருங்கள். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் அமைதி காத்து அடக்கமாக வேலை செஞ்சீங்கன்னா செழிப்பாக இருக்கலாம். செருக்கோடு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப செல்வ செழிப்பு எல்லாம் அடிபட்டு போகும். அதனால் அதுக்கு இடம் கொடுக்காதீங்க. யார் என்ன சொன்னாலும் கேட்காம சிறப்பாக செய்யுங்க. ஏன்னா 2ஆம் அதிபதி 3ல் போய் உட்காந்துருக்காரு சனி பகவான். அதனால் யார் என்ன சொன்னாலும் விசாரித்ததுக்கு பிறகு முடிவெடுங்க. விசாரிச்சுக்கிட்டு போய் பேசுங்க யார்கிட்ட பேசினாலும். 4ல் ராகு இருக்கும் பொழுது தாய்க்கு உடல் உபாதைகளை கொடுக்கும், ஃபுட் பாய்சனை கொடுத்துரும். வண்டி வாகனங்கள் போகும் பொழுது பெரிய வண்டியை நான் ஓட்டி பார்க்குறேன் அப்படிங்கிறதுக்கு இடம் கொடுக்காதீங்க இந்த காலகட்டத்தில். சரிங்களா? ஏன் ரேவதி சாரம் கழித்து அடுத்து உத்திரட்டாதி சனியினுடைய நட்சத்திர சாரம் ஏறி ராகு வந்துக்கிட்டு இருக்காரு. அது சிறப்பை தராது. அதனால் கொஞ்சம் பார்த்துக்குங்க. நட்பாக ராகு இருந்தாலும் அவர் நிற்கிற இடம் சிறப்பு தராது. அதனால் அது கொஞ்சம் கவனமாக இருங்க. கர்மாவில் கேது இருக்கும் பொழுது சித்திரகுப்த 10ல் கேது இருந்து கர்மஸ்தானத்தில் இருக்கும் பொழுது சித்திரகுப்தன் வழிபாடு, விநாயகர் பெருமான் வழிபாடு, தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி வழிபாடு உங்களுக்கு அங்கார சதுர்த்தியாக வருகிறது. செவ்வாய்க்கிழமை திருவோண நட்சத்திரம் எல்லாம் சேர்ந்து வருது. அதனால் அங்கே அந்த நாளில் நீங்கள் விநாயகர் பெருமானை முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது 10ல் இருக்கக்கூடிய கேது தரக்கூடிய கர்மா, கேது தரக்கூடிய நாணம், கேது தரக்கூடிய வாழ்க்கை கல்வி பாடம் இவற்றையெல்லாம் இருந்து ஓரளவுக்கு தாக்கு பிடிக்கிறதுக்கு மனசுக்கும் உடம்புக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல வலிமையை கொடுக்கும் இந்த காலகட்டத்தில். சரிங்களா? பிள்ளைகள் 5ஆம் அதிபதி செவ்வாய் வந்து உட்காரு வரைக்கும் 12/7 வரைக்கும் உங்கள் பிள்ளைங்க எதுக்கு கோவப்படுறாங்க, ஏன் கோவப்படுறாங்கன்னு தெரியாது. அதுக்கப்புறம் 12/7 குரு செவ்வாய் ரெண்டு இணைஞ்சு உட்காரும் பொழுது குரு ரெண்டு தட்டி சொல்கிற பேச்ச கேளு அப்படின்னு அப்போ உங்கள் கை ஓங்குனதுன்னா சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். பிள்ளைகள் நல்ல வீரதீர செயல்கள், வீரதீர விளையாட்டு உடற்பயிற்சி மூலியமாக நல்ல ஒரு பேர் புகழ் வருவதற்கு உரிய, பிள்ளைகளால் பெருமை வருவதற்கு உரிய மாதம் இந்த மாதங்க. 7ஆம் இடத்துல உங்களுடைய மனைவி ஸ்தானம், உற்றார் உறவினர் ஸ்தானத்தில் சூரியன், புதன், சுக்கிரன் இவர்கள் இணைவு என்பது அவளை சிறப்பை தராது. அதனால தான் சூரியன் மிக நீண்ட மாதமான சேஷ்டா மாதம் ஆனி மாதத்தில் போய் உட்காரக்கூடிய இந்த காலத்தில் ஆணி திருமஞ்சனம் 11/7 வருது. இந்த ஆணி மாதம் முழுவதுமே, ஏன்னா அங்கே திருவாதிரை நட்சத்திரம் இருக்கு இல்லையா, ராகுவுடைய நட்சத்திரம், அதனால் தயவு செய்து அது அங்கேருந்து உங்களுக்கு பார்க்குது இல்லையா, ஆணி திருமஞ்சனம் 11/7 வருது. அப்போ நடராஜர் வழிபாடை செய்யுங்க விடியற்காலையில். இல்லையா தினமும் இந்த ஆணி மாதம் முழுவதும் சிவன் வழிபாடோ இல்லை நடராஜர் வழிபாடோ நீங்கள் மேற்கொண்டுட்டு வந்தீங்க அப்படின்னா கிரக தோஷங்கள் பிற தோஷங்கள் எல்லாம் இருந்து விலகக்கூடிய மாதமாக மாற்றிக்கொள்வதற்கான வழியை இங்கே கொடுக்க போகிறார்கள். சரிங்களா? அதனால் தயவு செய்து அதை புரிஞ்சுக்கிங்க. திரைப்படத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உழைப்பின் மேன்மையின் மூலியமாக உழைப்பு அதிகமாக இருக்கும், ஊதியமும் அதற்கு தகுந்த மாதிரி வந்து சேரும். ஏன்னா 6ல் உட்காந்து குரு இருக்கும் பொழுது அடுத்தவங்களுக்கு நிறைய சர்வீஸு, கிரியேட்டிவ் இதெல்லாம் நல்ல சிறப்பான ஒரு பலன் கொடுத்து அதனால் பாராட்டு கிடைக்கும். ஏன்னா குரு கேது இருக்கிறதுனால. ஆனால் அந்த குரு கேது இணைவு என்பது பணம் கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கராராக இருந்துக்கிட்டிங்கன்னா நல்லது, இல்லைன்னா அதனால் பாதிப்பு வருவதற்கு உரியதாக இருக்கும். அதை பார்த்து நடந்துக்குங்க. சரிங்களா? அது மட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். வெளிநாட்டு யோகத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா 9ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான், 12ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய். இப்போ இது என்ன அப்படின்னா, இந்த செவ்வாய் வந்து 6ல் இருக்கும் பொழுது 4ஆம் இடமாக 9ஆம் இடத்தை பார்ப்பார். அவரே 12ஆம் அதிபதி. அப்போ 9, 12 அதிபதிகள் சம்பந்தப்படும் பொழுது உங்களுக்கு வெளிநாட்டு படிப்போ, வெளிநாட்டு யோகமோ, இல்லை வெளிநாட்டு ஏதாவது ஏற்றுமதி பண்ணணுமா, இல்லை வெளிநாட்டில் போய் படிக்கணுமா, வெளிநாட்டில் போய் ஏதாவது உங்களுக்கு உங்களுடைய ப்ராஜெக்ட் கிடைக்கணுமா, இவையெல்லாம் கிடைப்பதற்கு 12/7க்கு அப்புறம் கிடைப்பதற்கான வாய்ப்பு மிக அதிகமாக இருக்குதுங்க. முயற்சி திருவினையாக்கும். முயற்சி வெற்றி அடைய வேண்டும் என்றால் சிவபெருமான் வழிபாடும் விநாயகப் பெருமான் வழிபாடு, தேய்பிறை சங்கடகர சதுர்த்தியும் அதே நேரத்தில் பிரதோஷ வழிபாடு 19/6 3/7 வரக்கூடிய திவ்ய பிரதோஷ வழிபாடு உங்களுக்கு கண்டிப்பாக முயற்சி வெற்றி அடைய வழி வகுக்குங்க. சரிங்களா? 22/6 5/7 சோடசக்கலை நேரமாக நினைத்ததை சாதிக்க உதவும் நேரமாக இருப்பதனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ நல்ல விஷயம் நினச்சி நீங்கள் உங்களுக்கு பயன்படுத்தி கொண்டீங்கன்னா ரொம்ப சிறப்பான ஒரு இதாக இருக்குங்க. சரி, இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டம தினம் 6/7/2024 இரவு 10:34 இருந்து 9/7/2024 7:52 வரைக்கும் இருக்குதுங்க காலையில். ஸோ இந்த காலகட்டங்களில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் பல்லு விளக்கிட்டு ஒரு சொம்பு தண்ணி நிறைய குடிச்சிட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு பூஜை ரூமில் இருக்கக்கூடிய விநாயக பெருமானுக்கு கொஞ்சோண்டு அருகம்புல் வைத்து விட்டு அவல், பொறி, பொட்டுக்கடலை, கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரை, ஒரு சொட்டு தேன், ஒரு சொட்டு நெய் விட்டு நீங்கள் விநாயக பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு அந்த நாள் தொடங்குனீங்கன்னா சந்திராஷ்டம பாதிப்பு கண்டிப்பாக இருக்காதுங்க. செஞ்சு பாருங்கள். சரிங்களா? ஸோ இப்படியாக செய்யும் பொழுது கொஞ்சம் சுய கௌரவம் எதிர்பார்க்காமல் அடுத்தவங்களுக்கு உதவுவதன் மூலியமாக உபத்திரம் இல்லாமல் நீங்கள் வாழக்கூடிய மாதமாக உங்களுக்கு மாற்றிக்கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு கிரகம் தருகிறது. சரிங்களா? அடுத்தது மகர ராசிக்கு இந்த ஆணி மாதம் என்ன பலனை தரப்போகிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நன்றி, வணக்கம்.